Hi friends, welcome to Nafi kutty channel. இன்றைக்கி day in my life vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் மார்னிங் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு இந்த திங்ஸ் எல்லாம் இந்த கார்னர் ஸ்டாண்டெல்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணேன். இங்கே முன்னாடி பேப்பர்ஸ் தான் போட்டு வச்சுருந்தேன். அதை மாற்றிட்டு ரீயூசபிள் கிளாத் பேக் வரும் இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. அதை கொஞ்சம் இங்கே கட் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன். இப்படி யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் நான் ஆர்கனைஸ் பண்ணேன். பச்சை மிளகாவெல்லாம் காம்பு நீக்கி எடுத்து வச்சேன். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சு வெஜிடபிள்ஸ் எல்லாம் அந்தந்த பாக்ஸில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சேன். அந்தந்த பிளேஸில் எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி குக்கரில் சமைக்கும்போது தண்ணி தெரிச்சிரும் அதிகமாக இருக்கும்போது. இந்த மாதிரி மேலே ரிங் வச்சு சமைக்கும்போது பின்னாடிலாம் டைல்ஸில் வந்து தெரிக்காது. இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். லஞ்சு சமைச்சு முடிச்சாச்சு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு, சவு சவு பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாதம் கொஞ்சம் லேட்டாக சமைச்சிக்கலான்னு சாதமும் வச்சாச்சு. சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ கிளாத்தும் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இதோட நான் விலாகை முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.